நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து ஜெயிலில் ஒரு பக்கம் கஷ்டப்பட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டைம் டைம் சாப்பாடு விஜய்க்கு டான்ற டைம்ல வந்துடுது. ஆனால் சாப்பாடு வந்துங்க என்னங்க பிரயோஜனம், அப்படி என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு சாப்பாடு என்னமோ வந்துடுதுங்க. ஆனால் விஜய் கவலையில ஒரு பக்கம் நுந்து நூடுல்ஸ் ஆகி போயிடுறாரு. என்னடா சொல்ற, சாப்பாடு வந்து வச்சுட்டு போறாங்க. அந்த சமயத்தில் திடீர்னு பார்க்கணுமே நம்ம வெண்பா நொந்து நூடுல்ஸ் ஆன மாதிரி அந்த சாப்பாடுக்கு திடீர்னு வெண்பா வந்து அழுதுன்னு இருக்கா, அப்பா எனக்கு பசிக்குது, அப்பா எனக்கு பசிக்குதுன்னு சொல்லிட்டு. உடனே பார்க்கணுமே வெண்பாவுக்கு சாப்பாடு ஓட்டுற பேர்ல சாப்பாடெல்லாம் கீழே ஒரு பக்கம் ஊட்டி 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 கீழே விழுந்துட்டே இருக்கு. என்னடா இது மனநலம் பாதிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அது மனநலம் பாதிக்கப்படுறது இல்லைங்க, அவரோட மனசு பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு தான் பொண்ணு மேல உயிரே வச்சுன்னு இருக்காரு. தான் பொண்ணு என்ன பண்ணிருப்பா ஏது பண்ணிருப்பா, மல்லிகிட்ட இருந்தா கூட சந்தோஷமா இருந்திருப்பாள். இப்போ போயிட்டு அந்த கெடுகட்டம் அந்த கதிரேசங்கிட்டையும் நிஷா கிட்டையும் இருக்காளே, என்ன பண்ணுவா, சாப்பிடுவாளா சாப்பிட மாட்டாளான்னு சொல்லிட்டு பயம் ஒரு பக்கம். அதே சமயத்துல நம்ம போலீஸ் அங்கிள் ஒருத்தர் வர்றாரு. வந்து அந்த கம்பி அந்த கம்பங்க இதில் கையில அப்படியே சும்மா தூக்கி இப்படி எறிகிறாரு. ஒரே கோல் போய் பக்கம் உழுது விஜய் மேல. உடனே விஜய் ஷாக் ஆகி எழுறாரு, வெண்பா வெண்பா எங்க போயிட்ட வெண்பா நல்லா ஆரம்பிக்கிறாரு. உடனே பார்க்கணுமே, டே என்னடா இது இந்த அளவுக்கு பாசம், எனக்கு ஒரு பொண்ணு இருக்கு, நானும் பாசத்தை எனக்கு புரியுது, ஆனா நீ இந்த மாதிரி தப்பு செஞ்சுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எனக்கே புரியுது நீ பண்றதெல்லாம் பார்த்தா. ஆனா இது எப்படி கோர்ட்ல நிரூபிக்கிறது, எனக்கு எதுவும் வேணாங்க, என் வெண்பா மட்டும் என் கூட இருந்தா போதும், என் மல்லியை எப்படியாவது முடிஞ்சா கான்டாக்ட் பண்ணுங்க, மல்லி கூட நான் பேசணும், மல்லி கூட பேச வேண்டிய விஷயம் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே சமயத்துல மல்லி குறுக்க போன தெய்வம் குடும்பத்தோட கும்பிட போடுறா சாமி அப்படின்ற மாதிரி கரெக்டா அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்ததோட மட்டும் இல்லாம விஜய் கிட்ட பேசுறாங்க. விஜய் என்னை மன்னிச்சிருங்க, அது ஏதோ தெரிஞ்சும் தெரியாம அறிஞ்சு அறியாம நடந்துச்சு, அதுக்கு இதுக்கு எனக்கு அந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத மல்லி, உன்னை முழுசா நான் புரிஞ்சு வச்சுட்டு இருக்கேன், நீ போய் எப்படியாவது வெண்பாவை எப்படி காப்பாத்துறது, அவளை எப்படி அழைச்சிட்டு வர்றதுன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே சரி நான் பாத்துக்கிறேன், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம மல்லி அந்த இடத்துல இருந்து விடை பெறுடாங்க. அடுத்து போயிட்டு நம்ம அன்னபூர்ணி ஃபேஸ் டு ஃபேஸ் உள்ள போலான்னு சொல்லிட்டு பேக்கை தூக்கின்னு ஆறாரிரோ பாணியதாரும் அப்படின்னு சொல்லிட்டு பைய தூக்கின்னு போறாங்க. உடனே எங்க வந்த, எதுக்கு வந்த, என்னத்துக்கு வந்த, ஒரு குடும்பத்தவே சீரழிச்சிட்டு இல்லை ஒழுங்கு மரியாதை போயிரு, நீ என் வயிற்றுல பிறக்கிறதுனால உன்னை பொண்ணு மாதிரி தான் வளர்த்தேன், என் செல்ல பொண்ணு மாதிரி வளர்த்தேன், ஆனா நீ துரோகம் பண்ணிட்டேன், இந்த மாதிரி துரோகியெல்லாம் தேவையில்லை எனக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்தபடி பேச ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் நிறுத்துறீங்களா, என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்னு பேசாதீங்க அப்படின்னு அழ ஆரம்பிச்சாரா. என்னம்மா அழுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். இது எல்லாமே அந்த ராஜேஸ்வரியோட சூழ்ச்சி தான், விஜய் ஜெயிலில் போட்டுருவோன்னு சொல்லிட்டு என்கிட்ட பிளாக்மெயில் பண்ணா. சரி விஜய் எப்படியாவது காப்பாற்றுறதுக்கோசரம் தான் டா விஜய் விட்டு விலகுற மாதிரி விலகுறேன், நான் விலகுனா எல்லாமே நல்லபடியாக நடந்தேன், ஆனால் எதுவுமே நடக்கலை, எல்லாமே அந்த ராஜேஸ்வரி ரஞ்சித்தோட சூழ்ச்சி தான் சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் சும்மா விடக்கூடாது மல்லி, அவங்கள வச்சு அந்த ஆட்டத்தை முடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. கரெக்டாக அவங்க வீட்டுக்கு போய் சிசிடிவி கேமரா செக் பண்ணலான்னு, ஏன்னா அவங்க என்னென்ன பேசினாங்க ஏது எது பேசினாங்க, அந்த சொட்டத்தலையா கதிரேசன் வந்து பேசுறது எல்லாம் உண்மையும் ஒரு பக்கம் கிளி கிளிட்டு கிழிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ எல்லாமே ஒரு பக்கம் வெளியே வர ஆரம்பிச்சா இவங்களுக்கு ஒரு பக்கம் பயம் அதிகமாகும். ஐயோ என்னடா இது எல்லாம் உண்மையை வெளியே வருது, என்ன பண்ண போறோம் எது பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் நடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசினிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அங்கே எப்படி மல்லி நம்ம போறது, நம்ம போனோம்னா அதுக்கு எதனா ஒரு கான்செப்ட் வேணும்ல, நம்ம சண்டை போற மாதிரியே போகலாம், அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேர் இருந்தா ரெண்டு பேரும் கட்டி போட்டு நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம் சொல்லிட்டு கட்டி போட்டுறாங்க. உடனே பார்க்கணுமே சிசிடிவி அப்படியே சிஸ்டத்துல இருக்குது, அப்படியே டிக்கு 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 டிக் டக்கு டுக்கு டுக்கு டிக் அப்படின்னு சொல்லிட்டு தட்டுறாங்க. உடனே பார்க்கணுமே சிசிடிவி ஓப்பன் ஆகுது. அந்த என்னைக்கு டேட்டுன்னு பார்க்குறாங்க. அன்னைக்கு கதிரேசன் வந்தது பேசுனது, இதோ பாரு ரஞ்சிதா, நீ என்ன பண்ணுவே எது பண்ணுவேன்னு தெரியாது, நீ கரெக்டாக இதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு நீ போலீஸ் ஆச்சு தான் இருந்தாலும் நீ பண்ணி தான் ஆகணும். அப்படி பண்ணேன்னா உனக்கு 3 கோடி ரூபாய் கான்ட்ராக்ட் உங்கள் ரெண்டு பேருக்காக நான் கொடுத்துட்றேன். அதுக்கு மேலே என்னால் எதுவும் பண்ண முடியாது. என் பேத்திக்காக தான் இதுவும், அந்த விஜய் ஜெயிலுக்கு போனால் என் பேத்தி என் கூட வரணும், இதுதான் எனக்கு ஒரே வழி, அந்த மல்லியை தீர்த்து கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதை என்ன சொல்றது எது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் ரஞ்சிதமா ராஜேஸ்வரி வேற பிளான் போட்டு வச்சுருக்கிறாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணி கிழிச்சு விட்டுறாங்க. இதை எடுத்துன்னு போன நம்ம தலைவன் கதிரேசன் அங்கேருந்து கிளம்பிடுறான். இதெல்லாம் கலெக்ட் பண்ண நம்ம மல்லியும் ரஞ்சு அண்ணன் பொண்ணையும் கோர்ட்டுக்கு போகலான்னு முடிவு பண்றாங்க. அதே சமயத்துல கரெக்டாக அந்த ரஞ்சிதா ராஜேஸ்வரி கை கவுரெல்லாம் அறுத்து போட்டு போலி ரவுடிகளுக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க. ரவுடிங்க யாரோட ஆளு? நம்ம தலைவனோட ஆளு. நம்ம தலைவன் சும்மா இருப்பானா? சும்மாவே அவன் ஏறு ஏறுன்னு ஏறுவான். இப்போ வேற அவங்ககிட்ட கையில எல்லா ஆதாரங்க இருக்குது, அதனால சும்மாவே இருக்க மாட்டான். இப்போ என்ன பண்ண போறான் ஏது பண்ண போறான்னு சொல்லிட்டு தெரியாம பரபரப்பு பயம் ஒரு பக்கம், பதட்டம் ஒரு பக்கம், அப்படியே சும்மா மனசு கிருகிருத்து போகுது, என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம அந்த மாதிரி ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இவங்க நேர்மை உண்டு உண்டு ஓடு ராஜா அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடின்னு இருக்காங்க. நம்ம அன்னபூர்ணியும் மல்லியும் போற வழியில எந்த ஒரு தடங்களும் வந்துடக்கூடாதுங்க. அவங்க வாழ்க்கை சீரு சிறப்பமா சந்தோஷமா இருக்கணும், அதை விட்டுட்டு அவங்க என்னைக்கும் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்காங்க. இது எங்க போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. கடவுளே நீதான்ப்பா காப்பாற்றணும், உன்னோட அருள் எல்லாமே காப்பாத்திரும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.